Hi guys, welcome back to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் மாரி செல்வராஜ் அவர்கள் எழுதிய மறக்கவே நினைக்கிறேன் புக்கோட அத்தியாயம் 31 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாமிரபரணியில் கொல்லப்படாதவர்கள் சிறுகதை தொகுப்பை படித்துவிட்டு என் ஒரு காலையை இவ்வளவு அழகாக துவங்கினார் ரா கண்ணன் சார். இனி வரும் என் எல்லா காலைகளையும் அழகாக விரும்பிய குரல் அது. எங்கேயோ வாழை காடுகளில் பதுங்கி கேட்ட என் குரலை விகடனில் மறக்கவே நினைக்கிறேன் என்று உடனே பதிவு செய்ய விரும்பினார். சிறுவயதில் பார்த்து பார்த்து பிரமித்து வியந்த விகடன் தாத்தாவின் அந்த கூர்மையான கொம்பின் உச்சத்திற்கு ஆயிரம் ஆயிரம் நன்றிகளை ஆசை ஆசையாக கொண்டு போய் சேர்த்த பிறகே மறக்கவே நினைக்கிறேன் தொடரின் இறுதி அத்தியாயத்தை என் இதயத்திலிருந்து தொடங்குகிறேன். எட எப்பா மாரி, நீ அங்கே மெட்ராஸில் எதுவும் கல்யாணம் முடிச்சிட்டியோ? ஐயோ அப்பா, அப்படிலாம் எதுவும் இல்லை. உனக்கு கல்யாணம் முடிக்கணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னா முதல்ல என்னோட ரெண்டு கண்ணையும் நல்லா உரிச்சிட்டு அப்புறம் நீ கல்யாணம் கட்டிக்கோ. ஆமாம்ப்பா, என் ரெண்டு கண்ணும் ரொம்ப பழசாக போச்சு. ஒவ்வொருத்தங்கிட்டையும் அழுது அழுது பூத்து புழுதி அடைஞ்சு போச்சு. இந்த ரெண்டு கண்ணையும் உரிச்சு மாற்றி விட்டுட்டு புது கண்ணோட தான் உன் புள்ள குட்டிங்களை என் பேர குழந்தைங்களை நான் பார்க்கணும். அதான் ஏன் என்று நீண்ட நெடுநாட்களாக புது கண்களுக்கும் புது உலகத்திற்குமாக காத்திருக்கும் ஏழை விவசாயி அப்பனின் மகனான என்னால் நான் பெத்த புள்ளையெல்லாம் நல்லா தான் இருக்கிய, அதில் பிரச்சனை இல்லை. ஒருத்தன் மோட்டார் சைக்கிளில் அலையிறான், ஒருத்தன் ஊருக்கு போகிறேன்னு ஏறின பஸ்ஸை விட்டு இன்னும் இறங்கலை. நீ என்னடானா உன் வம்சத்தில் மொத உசுர ஏரோப்ளைனில் ஏறி வானத்தில் பறக்கிறேன்னா இல்லையான்னு பாருன்னு சத்தியம் பண்ணிட்டு திரியிற. எங்கே போனாலும் எதில் போனாலும் பெத்த பிள்ளைங்க வீடு திரும்புகிற வரைக்கும் அம்மா நான் சாமிக்கிட்ட துணை கேட்காம யார்கிட்ட கேட்க முடியும் சொல்லு என்று இன்னும் குலசேகரப்பட்டின திருவிழாவில் வேஷம் போட்டுக்கொண்டு பிள்ளைகளுக்காக பிச்சை எடுத்து திரியும் அம்மைக்கு வாய்த்த கடைசி பையனான என்னால் நாங்கள் என்ன அவனை வேணும்னா அடிக்கிறோம், அவன் ஊர் சுத்துறான் உலக சுத்துறான்னு அடிக்கல, கண்ணுக்குட்டி வயசுல காதலிக்கிறான் கவிதை எழுதுறான்னு அடிக்கல, நினச்ச நேரத்துல நினச்சதுக்கும் பொய் பேசுறான்னு தான் அடிக்கிறோம். பொய்ங்கிறது நடுவூட்டில் முளைச்ச மரம் மாதிரி, முதல்ல அது நம்ம கூரையை பிரிக்கும், பிறகு குலத்தையே நாசமாக்கிடும், அதான் அவனை அடிக்கிறோம் என்று தீரா பிரியத்துடன் என் தவறுகளுக்கு இன்னும் முதல் சாட்டையை சுழட்டி கொண்டே இருக்கும் இரண்டு அண்ணன்களின் தம்பிகளான என்னால் இவ்வளவு குளிரா இருக்கிற கடைக்குள் நீ கூட்டிக்கிட்டு வரும்போதே தெரியுமாரி, எங்கேயோ நீ வசமா சூடுபட்டு வந்திருக்கன்னு. சொன்ன சொல்லு கேட்காம அப்படி இப்படிமா ஓடி கை காலை ஒடிச்சிட்டு இனி உன்னால் எங்கேயும் ஓட முடியாது. அதனால் பறந்து போகிறதுக்கு என்கிட்ட ரெக்கை கேட்டு தானே வந்திருக்க. என் கையில் இப்போதைக்கு ஒன்றும் இல்லை, ஒரு பைபிள் இருக்கு. ஆனால் உன் கண்ணு உன் மனசும் என் கழுத்தில் தொங்குற இந்த செயின் மேலே தான் இருக்குன்னு எனக்கு தெரியுது. இந்தா இதை வச்சுக்க, கர்த்தர் உன் கூட இருப்பாரு, பயப்படாத, அவர் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டார், நீயும் அவரை தொந்தரவு பண்ணாத. நீ எப்படி கர்த்தரை வேடிக்கை பார்க்குறியோ அதே மாதிரி அவரும் உன்னை வேடிக்கை பார்க்க மட்டும் அனுமதி, அது போதும் எனக்கு. நீ கடைசியாக வாங்கி கொடுத்த ஆப்பிளுக்கு ஒரே அலைலுயா என்று தானே படித்து தானே வேலைக்கு சென்று தானே சம்பாதித்து 30 வயதில் ஆசைப்பட்டு வாங்கிய முதல் ஒற்றை தங்கச் சங்கிலியையும் கழட்டி கொடுத்து மொட்டை கழுத்தோடு கிருபையில் நிழலில் ஒதுங்கிய அக்காவை பெற்ற சாத்தானாக என்னால், என்ன மாதிரி மெட்ராஸ் போய் சேர்ந்துட்டியா? போகிற சிக்னலை கண்டுபிடிச்சு போ. அங்கே விசாலி காம்ப்ளெக்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு எஸ்டிடி பூத்தில் தேவின்னு ஒரு பொண்ணு இருக்கும். அவகிட்ட போய் மாறின்னு சொல்லு, 500 ரூபாய் கொடுப்பா. அப்புறம் காலேஜ் ஸ்காலர்ஷிப் வந்துடும். பக்கத்தில் எல்லோருக்கிட்டையும் பேசி ஒரு பெரிய அமௌண்ட்டாக கரெக்ட் பண்ணி போட்டு விடுறேன். அது வரைக்கும் எப்படியாச்சும் சமாளிச்சுக்கோ. படிப்பை விட்டுட்டு போயிருக்க, இனி உசுரை விட்டு தான் திரும்பி வரணும், ஜாக்கிரதை. கண்ணை மூடிக்கொண்டு நான் நடக்கும்போது எதிரில் முட்டுக்கவர்களில் உடனே நட்பினால் சிறு துளையிட்டு தும்பி போல என்னை பறக்க வைத்த ஆனந்த் என்கின்ற நண்பரின் தீரா நட்பை பெற்ற நண்பனான என்னால், ஐயோ சார் சார் யானை சார் யானை, பதறாத மாதிரி சத்தம் போடாத, அப்படியே என் கையை பிடிச்சிக்கிட்டு புல்லுக்குள்ள படு, உடம்ப சிலுப்பாத, சின்ன சத்தம் கூட போடாத, வானத்தில் தெரியிற நட்சத்திரத்தை பாரு, மலை உச்சியில் நல்ல பனி ஆகாயமான சினிமாவை காட்டி கங்காரு குட்டியாட்டம் இன்னும் நெஞ்சில் என்னை தாய்மையோடு சுமந்து கொண்டு திரியும் இயக்குனர் ராம் அவர்களை ஆசானாக கொண்ட சீடனான என்னால், மாறி நான் வேணும்னா போய் திருநெல்வேலியில் காலேஜ் சேரட்டுமா? எதுக்கு? இல்லை, உன் கதையில் வர உன் பாலியத்தில் உனக்கு கிடைச்ச அந்த ஜோ மாதிரி, புஷ்பலதா மாதிரி, ராஜி மாதிரி, செல்வலட்சுமி மாதிரி, பூங்குழலி மாதிரி, மணிமேகலை மாதிரி, இன்னும் நீ பிறந்ததுலேருந்து உன்னை யாரெல்லாம் நேசிச்சாங்களோ அவங்க எல்லாருமா மாதிரி அப்படியே அசலா மாறி உன்னை அவ்வளவு நேசிக்கணும்னு ஆசையாக இருக்குது என்று சொல்லி என் வாழ்க்கையில் முதல் புள்ளியிலிருந்து தொடங்கும் இணை புள்ளியாக மாற எந்த நேரமும் பிரார்த்தனை செய்வதோடு சமகாலத்தில் ஊருக்குள் குடிசை எதற்கு எரிகிறது, காதலிக்கும் பெண் குழந்தைகளை பெற்ற அப்பாக்கள் ஏன் காரணம் சொல்லாமல் மறிந்து போகிறார்கள், அரசியல் தலைகள் இப்போதெல்லாம் யாரை பற்றி அதிகம் கவலைப்படுகிறார்கள் என்று தன் வீட்டு பக்கத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும் அருவருப்பான எல்லா உண்மைகளையும் தெரிந்த திவ்யாவால் அத்தனை காத்திரமாக காதலிக்கப்பட்டு கொண்டிருக்கும் இன்னும் ஒரு இளவரசனான என்னால் மறக்கவே நினைக்கிறேன் என்று எல்லாவற்றையும் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியுமா என்ன? இந்த 31 நாட்களாக நீங்கள் காட்டிய தொடர் பிரியம்தான் எத்தனை சிலிர்ப்பானது. முதல் வாரத்திலிருந்து எத்தனை ஆசீர்வாதங்கள், எத்தனை அரவணைப்புகள், எத்தனை முத்தங்கள், எத்தனை மன்னிப்புகள், எத்தனை விசாரிப்புகள், எத்தனை ஆறுதல்கள், எத்தனை கண்ணீர்கள், எத்தனை நம்பிக்கைகள், எத்தனை குடும்பங்கள், இவை எல்லாவற்றையும் தாண்டி எவ்வளவு காதல் என அத்தனையும் இந்த தொடர் உங்களால் எனக்கு சாத்தியப்படுத்தியது. அணில் குஞ்சு போல அங்கிட்டும் இங்கிட்டுமாக மனக்கிளையில் தாவிக் கொண்டிருந்தவனை ஒரு மணிப்புறாவை போல மனம் எழுப்பி அகலமாக விரிந்து ஆகாயத்தில் அப்படியே பறக்க வைத்தது விகடனில் கிடைத்த மறக்கவே நினைக்கிறேன் தொடர்தான் என்று சொல்வதில் உடனே வந்து கசிகிற என் கண்ணீர் துளி யாருக்காவது அது யாரிடம் ஒப்படைக்கப்பட வேண்டியது? தாமிரபரணியில் அடித்து கொல்லப்பட்ட குமாரின் அண்ணனிடம் ஒப்படைக்கலாமா? கண்ணி வைத்து பிடிப்பட்ட பறவைகளின் சிறகுகளிடம் உயிரை கொடுத்து ஸ்டீஃபன் வாத்தியார் மனைவியிடம் கொடுக்கலாமா? இன்னும் திருநெல்வேலி ஜங்ஷனில் நரைத்த கிழவனாக அலையும் சொட்டாக்காவின் கண் தெரியாத மகனிடம் கொடுக்கலாமா? பொம்மையோடு பொம்மையாக அந்த சினிமா சுருளோடு சுருளாக தொலைந்து போன அந்த கிழவரிடம் கொடுக்கலாமா? சபலமா, மனப்பிறழ்வா, உயிர் உளைச்சலா என்னவென்று சொல்லாமலேயே காணாமல் போன சின்ன குப்பை மாமாவிடம் கொடுக்கலாமா? யாரிடம் கொடுக்கலாம்? எவ்வளவு பேர் இங்கு தைரியமாக இருக்கிறார்கள் அந்த ஒற்றை துளியை அதே கணத்தோடு அப்படியே வாங்கி கொள்ள? சந்தியா இருக்கிறாள். அந்த தாத்தா, அந்த கிளி எவ்வளோ பாவம், அப்புறம் நீங்கள் ரொம்ப ரொம்ப பாவம் என்று ஒவ்வொரு வாரமும் எனக்காக வருத்தப்பட்ட குட்டி சந்தியாவின் குட்டி கதைகள் கண்டிப்பாக அதை வாங்கி கொள்ளும் என்று நம்புகிறேன். அப்படி ஒப்படைக்கும் முன்பாக பிரியமாக உங்களிடம் ஒரு உண்மையை சொல்லிவிட்டு விடைபெறலாம் என்று நினைக்கிறேன். ஏனெனில் என்னளவில் நான் என்பது கண்டிப்பாக நீங்கள் நினைத்து கொண்டிருப்பது அல்லவே. ஆனாலும் நீங்கள் இத்தனை நாளாக செவிமடுத்த உங்களுக்கு பிரியமான குரலை நீங்கள் பத்திரப்படுத்தி கொள்ளவே அதே குரலில் சத்தம் போட்டு சொல்கிறேன். சிலுவையில் அறையப்பட்டவன் என்பதற்காக என்னை கர்த்தராக நினைத்து நீங்கள் காதலித்திருந்தால், கவிதை எழுதியிருந்தால், கண்ணீர் வடித்திருந்தால், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுவான் என்று காத்திருந்தால் எதற்கும் நான் பொறுப்பில்லை. ஏனெனில் அந்த கர்த்தருக்கு பக்கத்தில் எந்த பிரார்த்தனையும் இன்றி அரைக்கப்பட்ட இரண்டு திருடர்களில் ஒருவனாக கூட நான் இருக்கலாம்.
இதோட மாரி செல்வராஜின் மறக்கவே நினைக்கிறேன் புக் முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் அவரோட புக் தான் படிக்கலான் இருக்கேன். என்ன புக் வந்து கெஸ் பண்ணி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.